அப்புறம் இபியில் போனோடனே இப்போ 25 வருஷம் நான் அங்கே வேலை பார்த்துக்கிறேன். இப்போ சொல்லலாம், ஏன்னா பென்ஷன்லாம் நிறுத்த முடியாது. ஒன்றுமே நான் வேலை பார்க்கல. பவா வந்து ஒரு ரைட்டர் அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அந்த பொண்ணு நம்மளை வந்து காதலிக்கிறத கைவிடாது அப்படின்னு ரிவர்ஸில் யோசித்தேன் நான். இதெல்லாம் தெரிஞ்ச உடனே தான் அந்த பொண்ணு நம்மளை விட்டுச்சு. மத்தியானம் சாப்பிட்டோடனே பிரமாதமான சாப்பாடு சைலஜா, இன்னைக்கு வேலைக்கு போகவே தோணல, வீட்டிலே இருந்துடுறேன்னு இருந்துருவாரு. அப்புறம் மழை வர மாதிரி இருந்துச்சுன்னா அவர் வேலைக்கு போக மாட்டார் அப்படின்னு நான் வேலைக்கு போகாத நாட்கள் என்னென்னு சொல்லிட்டாங்க. ஆள் வச்சு கூலிப்படை வச்சு ஒரு டாக்டர் இன்னொரு டாக்டர் போட்டு தர்றான். அந்த அளவுக்கு ரொம்ப சீரியஸ் ஆகுது. எழுத்தாளர்களுக்குள்ள இன்னும் அதெல்லாம் வரல. ஏன்னா இப்போ நான் நிறைய இலக்கிய கூட்டங்களுக்கு கேரளாவுக்கு போய்க்கிறேன். அங்கேயும் 50 பேர் தான் வரான். அங்கேயும் சாயங்காலம் ரிட்டையர்ட் ஆகி பென்ஷன் வாங்குறவன் சாயங்காலம் கொஞ்சம் மலாட்டை வாங்கின்னு வந்து உட்காடுறான். இலக்கிய கூட்டங்கள்லாம் பார்க்குறேன் நானும். பெரிய அப்படியே மக்கள் வந்து அப்படியே தேப்ப தேப்பையாக வந்து அவங்களுக்கு வந்து இந்தியாவின் ஜனாதிபதி யாருன்னு கூட தெரியாதுன்னாரு. யாருக்கு சார்னா கேரளாவில் இருக்கிற நடிகர் நடிகைகள் யாருக்குமே தெரியாதுன்னாரு. நான் பயங்கர கோவம் வந்துருச்சு எனக்கு. ஏன்னா எனக்கு மம்முட்டிலாம் ரொம்ப ஃப்ரெண்டு. அவனு சார் மம்முட்டி சார், சரி விடுங்க மம்முட்டிக்கு மட்டும் தெரியும்னு வச்சுக்கலான்னாரு.
சார், நீங்க ஒரு எழுத்தாளர், கதை சொல்லி, ஒரு நடிகர், இந்த மூணுல உங்களை ரொம்ப பிடிச்சது எது உங்களுக்கு?
இந்த மூணுத்தை விட எனக்கு இன்னொரு கேரக்டர் இருக்குது. அது வந்து இந்த சிபி, நீங்கள் அங்கே மாட்டு வண்டியை பற்றி கேட்டீங்களே, இதுதான் பாலா கொடுத்த வண்டி.
ஆமாங்க. ஓகே.
பரதேசி படத்தில் அந்த கங்காணிங்க யூஸ் பண்ணுவாங்க அந்த வண்டியை.
ம்.
ரெண்டு வண்டி கொடுத்தாரு, ஒரு வண்டியை ஒரு ஃப்ரெண்டு எடுத்துன்னு போயிட்டாரு. அப்புறம் ஆக்டர் பார்த்திபன்கிறார்ல, அவர் ஒரு தடவை வந்து இங்கே தங்கியிருந்தார்.
ம்.
அவர் அவங்க மகளாக வந்து தங்கினார். அவர் போகும்போது ஆசைப்பட்டு ஒரு ரெட்டமாட்டு வண்டி எடுத்துன்னு போயிட்டார். அவர் மரக்காணத்துக்கு பக்கத்தில் இப்படி ஒரு லேண்ட் வச்சுக்கிறார். அந்த லேண்டுக்கு நம்ம என்னைக்காவது ஒரு நாள் விசிட் போனோம்னா அந்த ரெட்டமாட்டு வண்டி திருப்பி எடுத்துன்னு வந்துடணும் அப்படின்னு
<laughs> ஓட்டிட்டு வந்துருவீங்களா சார்?
மைண்டில் வச்சுன்னுக்கிறேன்.
<laughs> கங்காணிலாம் கேட்குறேன் சார். நீங்க எப்படி சார் கங்காணியா இல்ல வந்து ஒரு
நம்ம லைஃப்பில் நம்மளாம் கங்காணின்ற இடத்துக்கே போக முடியாது தலைவா.
தொழிலாளியா?
அதெல்லாம் பெரிய வார்த்தை. அதெல்லாம் மேய்க்கிறது ஒரு எழுத்தாளன் அல்லது கதை சொல்கிறவன், ஒரு விவசாயி, அவங்களாம் மைண்ட் ரீதியாகவே அவனை கங்காணின்னு நினைக்க மாட்டான். நினச்சாவே அப்பயே அவுட் அவன். அந்த வண்டி இங்கே இருக்குது, அவ்வளோதான்.
சார், இதற்கு மத்தியில் ஒரு கேள்வி. உங்க நல்ல இபில நல்ல ஒரு பொறுப்புல இருந்தீங்க, இன்னும் பொருளாதாரமான சிக்கல்ல இப்படி இந்த இலக்கியம் இப்படின்னு எப்படி எந்த கட்டத்துல இப்படி மாறுனீங்க?
நான் சின்ன வயசுலேருந்தே நான் உங்களுக்கு என்னுடைய லைஃப்லாம் பார்த்தீங்கன்னா 10th படிக்கும்போதே நான் நாவல் எழுதினேன்.
ஓ,
Tiruvannamalai சோத்தெல்லாம் என்னுடைய விளம்பரம்லாம் எழுதினாங்க. அப்போது 10th லீவில் நாவல் பப்ளிஷ் ஆயிடுச்சு. அப்புறம் கவிதை எழுதினேன். அப்புறம் நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கவிதை எது நல்ல கவிதைன்னு தெரிஞ்சோடனே கவிதை எழுத நிறுத்தினேன். அப்புறம் சிறுகதைகள் எழுதினேன். ஆக லிட்ரேச்சரில் இருக்கும்போது தான் வேலைக்கு போனேன். அப்போ நம்மளுக்கெல்லாம் எங்கடா வாழ்க்கையில் வேலை கிடைக்கும் போது அப்படின்னு நினச்சப்போ எங்கள் அப்பாலாம் என்னை அழ விடுவார். என்னன்னா, நீ வந்து ஏதாவது செக்யூரிட்டி கார்டாக போடுவார். நான் அப்படியே தேம்பி தேம்பி அழுவேன். ஒரு செக்யூரிட்டி கார்டாக போக வேண்டிய அளவுக்கு தான் நம்மளுக்கு அறிவுக்குதா அப்படிலாம் நினைப்பேன். அப்புறம் திடீர்னு எனக்கு இபியில் வேலை கிடச்சிச்சு. அப்புறம் இபியில் போனோடனே இப்போ 25 வருஷம் நான் அங்கே வேலை பார்த்துக்கிறேன். இப்போ சொல்லலாம், ஏன்னா பென்ஷன்லாம் நிறுத்த முடியாது. ஒன்றுமே நான் வேலை பார்க்கல. அவன் எப்போ ஆஃபீஸ் போனேன், எப்போ பரவாயில்ல விடுங்க, எப்போ வேலைக்கு போனோம், எப்போ வெளியே வேலையை விட்டு வந்தோம்.
ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சார்.
காலைல எங்கள் பசங்க எனக்கு பவா என்ற கதை சொல்லி அப்படின்னு ஆர்ஆர் சீனிவாசன் ஒரு டாக்குமெண்ட் எடுத்துப்பார்.
ம்.
அதில் என் பையன்கிட்டே என் பொண்ணுக்கிட்டே ஒரு இன்டர்வியூ எடுத்துப்பார். சின்ன பசங்க அவங்க என்னுடைய ஒரு நாள் ஷெட்யூலை சொல்லுவாங்க. எங்கள் அப்பா 10:30 மணிக்கு தான் ஆஃபீஸ் போவார். 10:30 மணிக்கு தான் எனக்கு ஆஃபீஸ். 11 மணிக்கு தான் ஆஃபீஸ்க்கு போவார். போனோடனே அங்கே வந்து சந்துரு பெரியப்பா, அமலதாஸ் பெரியப்பாலாம் 11 மணிக்கு அவர் வந்து பார்ப்பாங்க. அவர் தோழர், அவர் கையெழுத்து போட்டு வந்துடுறேன் தோழர், நான் அட்னஸை கையெழுத்து போட்டு டீ கடைக்கு போயிடுவார். அப்புறம் டீ வந்து 3 டீ குடிப்பாங்க. அதுக்குள்ளே 1:30 மணி ஆகிடும். 1:30 மணிக்கு வீட்டுக்கு சாப்பிட வந்துடுவார். இதுக்கு நடுவில் அவர் ஒரு ஃபைல் கூட அட்டன் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்புறம் வந்தோடனே மதியானம் சாப்பிட்டோடனே பிரமாதமான சாப்பாடு ஷைலஜா, இன்னைக்கு வேலைக்கு போகவே தோணல, வீட்டிலே இருந்துடுறேன்னு இருந்துருவார். அப்புறம் மழை வர மாதிரி இருந்துச்சுன்னா அவர் வேலைக்கு போக மாட்டார் அப்படின்னு நான் வேலைக்கு போகாத நாட்கள் என்னென்னு சொல்லிட்டாங்க. சொன்னோடனே சீனிவாசன் கிட்ட சொன்னார், இதை மட்டும் வச்சு உங்களை சஸ்பெண்ட் பண்ணிடலான்னாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் பிள்ளைங்களை குழந்தைங்க வந்து பொய் சொல்லாது, இவ்வளோ அழகான ஸ்டேட்மெண்ட் இருக்குதுன்னாரு. அப்படி தான் வேலை பார்த்துக்கிறேன். பெருசாக ஒன்று வேலை பார்க்கலாம். ஆனால் என்னென்னா ஒரு விஷயத்த நேர்மையாக பதிவு பண்ணலாம், யாருக்கும் தீங்கு பண்ணல, ஒரு பைசா லஞ்சம் வாங்கலை. நான் பெரிய லஞ்சம் வாங்குகிற போஸ்ட்டில் இருந்தேன். ஒரு நாளைக்கு வீட்டுக்கு 10,000 ரூபாய் எட்டுனால, ஏன்னா நான் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர். ஒரு டீ கூட குடிச்சது கிடையாது. ரொம்ப நேர்மையாக வேலை பார்த்தேன். இப்போ எங்கள் பசங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட்லாம் உண்மைதான். அவங்களுக்கு தெரியாத சில இடங்கள்லாம் இருக்குது.
ம்.
பல நாள் இரவு 9 மணிக்கு நான் ஆஃபீஸை போய் திறந்து விடிய விடிய வேலை பார்த்துக்கிறேன். என் சீட்டில் இருக்கிற ஃபைல் ஒன்றுமே லேட் ஆகாது, எல்லாத்தையும் முடிச்சிருவேன். என்ன அவங்க சொல்கிற அந்த 5 to 10க்குள்ளே என்னால் வேலை பார்க்க முடியாது.
அதை அடாப்ட் பண்ணிக்க முடியாது.
ஆமாம், அது முடியாது. நான் எனக்கு எப்போ முடியுதோ அப்போ வேலையை முடிச்சு கொடுத்துருவேன். இப்படி நான் வச்சுக்கினேன். அதுக்கு ஒரு வகையில் மின்சார வாரியெல்லாம் பெரிய தடங்கள்லாம் இருந்துச்சு எனக்கு. மெமோலாம் கொடுத்து பிரச்சனைலாம் வந்துச்சு. எல்லாருக்கும் வரும் இல்லை.
ம்.
அப்புறம் சார் என்ன சார் ஒரு மெமோ தானே சார், அவன் இப்போ இலங்கையெல்லாம் உயிரே இல்லை அவன் கையில், பணமாக மிதந்தான், பொண்டாட்டிய பாலியல் பலாத்காரம், நம்மளுக்கெல்லாம் என்னடா பெரிய வேதனை அப்படின்னு நான் நினச்சேன். ஓகே, அப்படி போயிடுச்சு.
சார், இந்த 10வது படிச்சப்ப நாவல் எழுதுனேன்னு சொன்னீங்களா?
ம்
10வது படிக்கிற ஃபுல்லாக வந்து ஆனுவல் எக்ஸாம் படி, பப்ளிக் எக்ஸாம் படி தான் சொல்லிட்டு இருப்போம். அப்போ நாவலே எழுதிருக்கீங்க, வீட்டில் எதுவும் சொல்லலையா, திட்டலையா?
இல்லை, எங்கள் அப்பாலாம் எல்லாமே ஒரு மாதிரி அரக்கிருக்கான வீடு தான் சார். எங்கள் அப்பாவே ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டரு. அப்புறம் அவரே வேறு மாதிரி ஆள். 10th படிக்கும் போதெல்லாம் நம்மளுக்கு வந்து லவ் அஃபேர் இருந்துச்சு.
ம்.
இந்த காதலிக்கிறவனுக்கு வந்து உள்ளுக்குள்ளே ஒரு ஹார்மோன் வேலை பார்க்கும். அது என்னன்னா அந்த பொண்ணுக்காகவாச்சும் ஏதாவது சாகசம் பண்ணணும் அப்படின்னு.
ம்.
அப்படி நம்ம வந்து ஒரு எழுத்தாளனா ஆயிட்டா Tiruvannamalai யில் இருக்கிற சவுத்தெல்லாம் நம்ம பேர் எழுதுனாங்கன்னா, அப்புறம் பவா வந்து ஒரு ரைட்டர் அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அந்த பொண்ணு நம்மளை வந்து காதலிக்கிறத கைவிடாது அப்படின்னு ரிவர்ஸில் யோசித்தேன் நான். இதெல்லாம் தெரிஞ்ச உடனே தான் அந்த பொண்ணு நம்மளை விட்டுச்சு, இவன் நம்மளை காப்பாற்ற மாட்டான் அவ்வளோதான் அப்படின்னு.
சரிங்க, தமிழ்நாட்டின் முக்கிய ஆளுமைகள், எழுத்தாளர்கள் புகைப்படங்கள், இந்த இடத்த எப்படி டிசைன் பண்ணீங்க?
இல்லை, என்னன்னா எனக்கு வந்து பல்லவன் ஒரு நண்பர் இருக்கார். அவர் வந்து சித்திரச்சோடுகள் அப்படின்னு ஒரு புத்தகம் போட்டுக்கிறார். அந்த புத்தகத்துக்காக அவர் வரைஞ்ச படங்கள் இது எல்லாமே.
ஓ
அப்புறம் அந்த புத்தகத்தை நான் தான் பப்ளிஷ் பண்ணி கொடுத்தேன் அவருக்கு. பப்ளிஷ் பண்ணி கொடுத்துட்டு இதனுடைய ஒரிஜினல்ஸ்லாம் கொடுங்க ஓவியர் அப்படின்னு வாங்கி ஃப்ரேம் பண்ணேன். ஃப்ரேம் பண்ணி எங்கள் வம்சி புக்ஸ் இருக்குதுல்ல, அந்த சுவர் முழுக்க வச்சிருந்தோம்.
ஓ
எப்பயுமே எனக்கு என்ன தோணும்னா, எனக்கு என் ஒய்ஃபுக்கு எல்லாருக்கும் என்ன தோணுன்னா, எதை ஒன்றையும் பிராண்ட் ஆக்கக்கூடாது.
ம் ம் ம்.
இப்போ வம்சி புக்ஸுக்குள்ள நுழைஞ்சா இந்த படங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு 3-4 வருஷமா எல்லாருக்கும் தெரியும்.
ஆ, ஆ.
டக்குன்னு ஒரு நாள் அதெல்லாம் எடுத்துட்டோம்.
ம்.
எடுத்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியாது, அங்கே எடுத்துட்டு வந்து இந்த மேடை மேலே வச்சுட்டோம்.
ஓ
ம்.
இவர் என் நண்பர் ஏழுமலை, சிந்து ஏழுமலைன்னு பேர். அவர் என்ன பண்ணாரு, நான் எங்கேயோ லண்டன் போயிருந்தேன், நான் போயிட்டு வர்றதுக்குள்ள இப்படி டிசைன் பண்ணி வச்சுட்டாரு.
ஓ
ஆ.
அது ரொம்ப அழகா இருந்துச்சு. சரி இது இப்படியே இருக்கட்டும் அப்படின்னு விட்டோம். ஆனால் அது ரொம்ப நாள் அப்படி இருக்காது.
ம்.
ஒரு நாள் திடீர்னு அதை மாத்திருவோம், அவ்வளோதான்.
ம்.
களைச்சு போட்டு களைச்சு போட்டு.
ஆமாம் ஆமாம்.
இல்ல, ஆக்சுவலி எதிர்பாராத எதிர்பாருங்கன்ட்டு சாட்டை கேட்கறாங்க.
அதான் எதையுமே பிராண்ட் ஆக்கக்கூடாது.
ம்.
அப்புறம் ஒரே மாதிரி இருக்கிறது ஆர்ட் கிடையாது, ஆர்ட்டுக்கு எதிரான விஷயம்.
சார், நிறைய படைப்பாளர்கள் பத்தி பேசுறீங்க, நிறைய எழுத்தாளர்களுடைய கதைகள் எங்களுக்கு சொல்றீங்க. இவங்க உங்களுக்கு எப்படி மனசோட நெருக்கமானவங்களா இந்த படத்துல இருக்கவங்க?
யாரு இல்லை, அதை எனக்கு இப்போ நெருக்கமானவங்களே இல்லை.
ஆ.
என்னுடைய தேர்வு இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப மிக்சடாக இருக்கும்.
ம். ஆமா.
இப்போ சிவகுமார் சார் இருக்கிறாரு இல்லை,
ஆமா.
ம் ம்.
சிவகுமார் சார் வந்து தீவிர இலக்கியவாதி கிடையாது
கிடையாது.
ஆமா. கரெக்ட், கரெக்ட்.
இல்லையா, அப்படி இருக்காரு. அது அந்த மாதிரி கொஞ்சம் பேரை நம்ம செலக்ட் பண்ணலாம்.
ம்.
தி ஜானகிராமன்கிறாரு, அழகிரிசாமிங்கிறாரு, ஜெயமோகன்கிறாரு, நாகராஜன்கிறாரு, அப்படி இருக்காங்களா.
ம்.
இது எல்லாமே பல்லவனுடைய தேர்வு.
ஆ.
ஓகே.
அதை நான் வந்து ஒரு சுவர் கொடுத்துக்கிறேன் அதுக்கு, அவ்வளோதான் வழிய. ஏன் தேர்வு அப்படின்னா வேறையா இருக்கும். அப்புறம் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்றேன். நீங்க கேமரா எடுத்துன்னு அந்த மாடி இங்கேருந்து பார்த்தாவே தெரியும்.
ம்.
ஆ.
அந்த மாடியில ஒரு அழகான ரூம் இருக்குது.
ஆ.
ஆமா.
அது அங்கே இருக்கிறதுலே ரொம்ப அழகான ரூமு.
பத்தாயிரத்துலயேவா சார்?
ஆமாம், 10,000லேயே அது அந்த மாதிரி ஒரு அழகான ரூம் எங்கேயுமே பார்க்க முடியாது.
ம்.
அப்புறம் அங்கேருந்து வியூலாம் ரொம்ப அழகாக இருக்கும். அது பெரிய ரூமாக இருக்கும். அந்த ரூமுக்கு பேர் வந்து பிரான்சிஸ் கிருபா. அப்புறம் இதுக்கு எல்லாமே கு அழகிரிசாமி, கி ராஜநாராயணன், தி ஜானகிராமன், ஜி நாகராஜன், இந்த 4 சீனியர் ரைட்டர்ஸ் பேர் தான் அந்த 4 ரூம் இருக்கு.
ஒரு அறைக்கு பெறும்.
ம்.
எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இன்னும் 2-3 நாளில் ஃபிக்ஸ் ஆகிடும்.
ம்.
அப்புறம் அங்கே 2 கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. அதுக்கு வந்து ஜெயகாந்தன் பிரபஞ்சன்னு பேர் வச்சுக்கிறோம்.
ம்.
அப்புறம் வெறும் இலக்கியவாதிகள் மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு என்னுடைய நண்பர்கள் எல்லாருடைய பேர்லையும் ஒரு ஒரு அறை வச்சுக்கிறோம்.
ம். ம்.
அது வந்து என்னுடைய ஃப்ரெண்டு கருப்பு கருணா, அவன் பேர்ல எஸ் கருணா, காளிதாஸ், பீனிக்ஸ், இவங்கெல்லாம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்.
ம். ம். ம்.
அவங்களாம் இறந்துட்டாங்க. அவங்க பேர்ல ஒரு ஒரு அறை வச்சுக்கிறோம். இதுல எங்க ஃபேமிலி குடும்பம்ன்ற அமைப்புக்குமே ஏதாவது ஒன்று ஞாபகமாக இருக்கணும்னு என்னுடைய மூத்த பையன் ஒருத்தன் தான், சிபின்னு, இறந்துட்டான் ஒரு ஆக்சிடென்ட்ல.
ம்.
அவன் பேர்ல ஒரு ஒரு அறை வச்சுக்கிறோம்.
அந்த
ம்.
இந்த அறைகள் வந்து எழுத்தாளர்களாலும் கலைஞர்களாலும் நண்பர்களாலும் மகனாலும் நினைவு கூறப்படணும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
சார், நீங்க வந்து நிறைய இலக்கியவாதிகள் பத்தி தொடர்ந்து பேசிட்டு இருக்கீங்க, போட்டோஸ்லாம் பாக்குறோம். இலக்கிய சண்டை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குல்ல சார், அது காரணம் என்ன?
அந்த அரசியல்ல நான் இல்லை, எப்பயுமே இல்லை. ஆனா எல்லா துறையிலும் தான்.
உங்களை இழுத்துவிட பார்ப்பாங்கல்ல, உங்களை இழுத்துவிட பார்ப்பாங்கல்ல, எப்படி நேக்கா வெளியே வரீங்க?
ஆமா, எல்லாருமே அதில் தோல்வி, அதில் எல்லாமே அவங்க தான் தோத்துக்கிறாங்க. ஆனால் அந்த இலக்கிய சண்டைகள் வந்து எல்லா துறைகள்லையும் இருக்குது. இந்த இழிவு எல்லா இலக்கியவாதிகள் அல்லது அது மட்டும் ரொம்ப மேம்பட்டதுன்னு நான் நினைக்கல.
ம். ம்.
எல்லாத்துலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது.
ம்.
இது எழுத்து மீடியா அப்படின்றதுனால வெளியே தெரியுது.
தெரியுது தெரியுது.
ம்.
டாக்டருங்களுக்குள்ள இல்லையா, ஆள் வச்சு கூலிப்படை வச்சு ஒரு டாக்டர் இன்னொரு டாக்டர் போட்டு தர்றான்.
ம். ம்.
அந்த அளவுக்கு ரொம்ப சீரியஸ் ஆகுது. எழுத்தாளர்களுக்குள்ள இன்னும் அதெல்லாம் வரல, வராததுனால நல்லதுன்னு தோணுது.
வரவும் கூடாது.
சிபி கேட்டாலும் சொல்றேன் சார், உங்களுக்கு பாலகுமாரன் மேல இருந்த அந்த விமர்சனம் இன்னும் அப்படியே இருக்கா இல்ல?
ஒரு 2-3 நாவல் நல்ல நாவல் எழுதுகிறார்.
ம்.
நல்ல நாவல் அப்படின்னா சீரியஸ் லிட்ரேச்சருக்கு இணையான நாவல், காலந்தோறும் நிற்கும் அப்படி சொல்லல.
ம் ம்
மெர்க்குரி பூக்கள், இரும்பு குதிரைகள், தாயுமானவன், கரையோர முதலைகள், இதெல்லாம் ஒரு பெஸ்ட்டு ரைட்டிங் தான் அவரை பொறுத்தவரையிலும்.
ம் ம்
அது வந்து கமர்ஷியல் ரைட்டிங்கை விட கொஞ்சம் மேன்மையானது.
ம் ம்
நான் ஒரு பேட்டியில கூட சொல்லியிருப்பேன், சுஜாதாவை விட எனக்கு பாலகுமாரன் பிடிக்கும்னு. ஏன்னா சுஜாதா வந்து பெரும்பான்மையான லட்சக்கணக்கான ரீடர்ஸ் கிட்ட போனாரே ஒழிய இந்த மாதிரியான காத்திரமான நாவல்கள் அவர் எழுதலை.
ம்.
ம் ம் ம்.
சில சிறுகதைகள் எழுதுகிறார். பாலகுமாரன் காத்திரமான 4-5 நாவல்கள் எழுதுகிறார்.
ம்.
ஆனா மற்றபடி அவர் பேர்ல இருந்த ஒரு 30 வருஷத்துக்கு மேல எனக்கு இருந்த விமர்சனங்கள் இருக்குதுல்ல, அதெல்லாம் அப்படியே தான் இருக்கு.
ஆனா அவர் அதையும் அக்செப்ட் பண்ணிட்டார்ல உங்கள்ட்ட.
ஆமா, எங்களுக்குள்ள பயங்கர சண்டை வரும். நீ என்னை ஏத்துக்கவே மாட்டேன்னுவாரு. நீங்க வந்து ஒரு கமர்ஷியல் ரைட்டர் சார், நான் உங்களை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லுவேன். அப்படியே அந்த சண்டைகள் ரெகுலராக நடந்துனே தான் இருக்கு.
ஓகே.
சார், இது வந்து பக்கத்து மாநிலங்கள்லாம் பாக்குறப்ப எழுத்தாளர்களுக்கு வந்து ராயல்ட்டி ஒழுங்கா வந்து கிடைக்குது, வெளிநாடுகள்ல எல்லாம் கரெக்டா கிடைக்குது. பட் தமிழ்நாட்டுல இன்னும் இந்த சூழல் வந்து ஏற்படவே கிடையாது. இங்கதான் வந்து காத்திரமான படைப்புகள் வருது, நிறைய இலக்கியவாதிகள் இருக்காங்க, தொடர்ந்து நிறைய காலம் கடந்து நிறைய படைப்புகள்லாம் இருக்குன்னு தான் சொல்றாங்க. ஏன் இன்னும் அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வரலன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, வெளிநாடுகளில் என்ன பழக்கம்னு எனக்கு தெரில. அதாவது எவ்வளோ இதில் உண்மை இருக்குது அதை தெரில. இப்போ கேரளாவில் பக்கத்தில் கர்நாடகாவில் தெலுங்குல இதெல்லாம் வந்து ஏறக்குறைய தமிழ்நாடு அளவுக்கு தான் அங்கே புத்தகங்கள் விற்கிது.
ம்.
மலையாளத்தில் மட்டும் ரொம்ப அதிகமாக விற்கிதுன்னு சொன்னாங்களே, எனக்கு அதுலேயே உடன்பாடு இல்லை. இப்போ
ம்.
ம் ம் ம்
அப்பப்போ மாறும் இல்லை, அப்படி இல்லை.
ம்.
ஏன்னா இப்போ நான் நிறைய இலக்கிய கூட்டங்களுக்கு கேரளாவுக்கு போய்க்கிறேன். அங்கேயும் 50 பேர் தான் வரான்.
ஆ.
அங்கேயும் சாயங்காலம் ரிட்டையர்ட் ஆகி பென்ஷன் வாங்குறவன் சாயங்காலம் கொஞ்சம் மலாட்டை வாங்கிட்டு வந்து உட்காடுறேன். இலக்கிய கூட்டங்கள்லாம் பார்க்குறேன் நானும். புரியும், அப்படியே மக்கள் வந்து அப்படியே தேப்ப தேப்பையாக வந்து அப்படியே கொண்டாடிடலாம். அங்கேயும் மம்முட்டி, அங்கேயும் மோகன்லால் வந்தால் இங்கே எப்படி ரஜினிகாந்துக்கும் விஜய்க்கும் அடிச்சுக்கிறாங்களோ அந்த மாதிரியான அடிதலும் நடக்குது.
ம்.
அப்படியே பக்கத்து மாநிலங்கள் மேன்மை அடைந்து விட்டதா அதெல்லாம் இல்லை, ரெண்டுமே அப்படிதான் இருக்குது.
ம். ம்.
நாங்கள் ஒரு தடவை ஒரு விகடனுக்காகவோ இதுக்காகவோ இதில் பால் சர்க்கரையாக வந்து ஒரு பேட்டி எடுத்தோம், நானும் வெயிலும்.
ம். ம்.
அப்போ அவர்கிட்ட கேட்டோம், சார் தமிழ்நாட்டில் தான் இந்த நடிகர் நடிகைகள் ஒரு பொது நாலேஜே இல்லாமல் இப்படி தேமேனுங்கிறாங்க, கேரளாவெலாம் அப்படி இல்லை, பயங்கர ஷார்ப்புன்னு சொல்கிறாங்களே சார் அப்படின்னு கேட்டோம்.
ஆ. ம்.
அவர் என்ன கேட்டார் எங்களை, அப்படி யார் சொன்னதுன்னு கேட்டார். சார் பத்திரிகைகளில் எங்கள் பத்திரிகைகள்லாம் எழுதுறாங்க, அதெல்லாம் பொய், அவங்களுக்கு வந்து இந்தியாவின் ஜனாதிபதி யாருன்னு கூட தெரியாதுனாரு.
ம்.
யாருக்கு சார்னா கேரளாவில் இருக்கிற நடிகர் நடிகைகள் யாருக்குமே தெரியாதுனாரு.
ம்.
நான் பயங்கர கோவம் வந்துருச்சு எனக்கு. ஏன்னா எனக்கு மம்முட்டிலாம் ரொம்ப ஃப்ரெண்டு.
ஆ.
அவனு சார் மம்முட்டி சார், சரி விடுங்க மம்முட்டிக்கு மட்டும் தெரியும்னு வச்சுக்கலாம்னாரு. ஒரு மித்தை வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கினே இருக்கோம்.
ம்.
கேரளாவில் இப்படி ஒரு பக்கத்து மாநிலங்கள அப்படிலாம் இல்லை, இதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ம்.
அப்புறம் ராயல்ட்டின்னா அங்கே டிசி புக்ஸ்னு ஒரு பெரிய, ஒரு நாளைக்கு ஒரு புக்கு போடுவாங்கன்னு சொல்லுவாங்க டிசி புக்ஸை. அவங்கெல்லாம் வந்து நிறைய புத்தகங்கள் விற்பனை பண்ணுறதுக்கான ஒரு அண்டர் கிரவுண்டு வேலையை பக்காவாக பார்த்து வச்சுக்கிறாங்க.
ம்.
பல வருஷமாக கேரளா அறிவுச்சூழலில் அது நடந்துச்சு, அதனால் அது கொஞ்சம் நல்லா போகுது. இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு. இப்போ என் புத்தகம் விகடனில் போட்டாங்க, சொல்வழி பயணம் போட்டாங்க, எனக்கு கரெக்டாக ராயல்ட்டி வந்துனே இருக்குது.
ம்.
எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
ம்.
ஏன்னா நான் ராயல்ட்டி வாங்கினாலே கிடையாது. ஏன்னா பப்ளிகேஷனே எங்களுது.
ம்.
நான் எங்கள் பப்ளிகேஷன்லேருந்து இதுவரையிலும் காசு வாங்க முடியாதுல்ல.
கரெக்ட். ம்.
எப்பயாவது செலவுக்கு வேணா ஒரு 5000 ரூபாய் கொடுன்னு கேட்கலாம். ராயல்ட்டின்னு எனக்கு முதல்ல 29,000 சில்லற வந்துச்சு. இப்போ 30,000 ரூபாய் ராயல்ட்டினா 3 லட்ச ரூபாய்க்கு புஸ்தகம் விற்றுக்குது.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு 18,000 ரூபாய்க்கு வந்துச்சு. அப்படின்னா 1,80,000 ரூபாய்க்கு புக் விற்றுக்குது.
ம்.
இப்போ ஒரு 5 லட்ச ரூபாய்க்காட நம்ம புத்தகம் விற்றுக்குது அப்படின்ற ஒரு பெருமிதம் இருக்குதுல்ல, அந்த பெருமிதமே ரைட்டருக்கு போதும், அதுலேயே செத்துருவான் அவன். அப்பா நம்மளது 5 லட்ச ரூபாய்க்கு புஸ்தகம் விற்றுக்குது சாமி.
ஆனா அதுவே கம்மி தானே சார்?
கம்மி தான், இல்லாத ஊருக்கு இழப்பு போ சக்கரை தலைவா. என்னன்னா நம்மளாம் என்ன நம்முடைய பப்ளிகேஷன் மரபு சொல்லட்டுமா? நான் சின்ன வயசில் கொஞ்சம் கடனை வாங்கி, அல்லது முத்துக்குமார் பாஷையில் சொன்னால் பொண்டாட்டி தாலி அடகு வச்சு நீ எழுதின கவிதையை, நீ எழுதின சிறுகதையை நீயே பப்ளிஷ் பண்ணிடணும் இல்லையா?
ம்.
பப்ளிஷ் பண்ணி நீ ஏதாவது ஊருக்கு ஊருக்கு போகும்போது அந்த ஜோல்னா பையில் அல்லது அந்த சூட்கேஸில் ஒரு 25-30 காப்பி எவ்வளோ தாங்குதோ அவ்வளோ எடுத்துன்னு போய், சார் நான் எழுதின புஸ்தகம் அப்படின்னு கொடுப்பீங்க. அதில் வந்து 9 பேர் அதை ஃப்ரீயாக வாங்கிக்குவான். ஒரு ஆள் 50 ரூபா கொடுத்துட்டான்னா உனக்கு ராத்திரிலாம் தூக்கம் வராது. இல்லை, இதான் நம்ம மரபு, உண்மையிலே இதான் நம்ம மரபு. நீங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் புஸ்தகம் போட்டவனை போய் கொள்ளுங்க, இதான் இப்படி தான் போட்டிருப்பான். அதெல்லாம் இல்லாமல் இந்த 20 வருஷத்தில் எங்கே பார்த்தாலும் பப்ளிஷர்ஸ் வந்துட்டான்.
ம்.
அப்போல்லாம் சார் நான்லாம் எழுதின பிள்ளை கிரியா, சென்னை புக்ஸு, அன்ன மகரம், இன்னும் ஏதோ ஒன்று இருக்கும் சார்.
நான் சொல்கிறது மாடர்ன் லிட்ரேச்சருக்கு. இந்த 4 பப்ளிகேஷனில் ஏதாவது ஒரு பப்ளிகேஷனில் உன் புக்கை போட்டான்னா உனக்கு நோபல் பரிசு வாங்கின அளவுக்கு திருப்தி வந்துடும் இல்லையா? காசுலாம் கொடுக்க மாட்டாங்க யாரும். ஆனால் அதெல்லாம் இந்த 20 வருஷத்தில் மாறி இப்போ மாடர்னாக புத்தகங்களும் கொஞ்சம் விற்கிது, புக் ஃபேர் நடக்குது ஒரு ஒரு ஊருக்கும். அப்புறம் உன்னை எழுத்தாளன் அப்படின்னு அங்கீகரித்து கலெக்டர் பக்கத்தில் சேர்லாம் போட்டு உட்கார வைக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் பயங்கர சந்தோஷமாகுது. ஒரு 5000 10,000 ரூபாய் கொடுக்குறாங்க. பேச்சாளர்களுக்கு 40,000 50,000 கொடுக்குறாங்க, அது வேற. ஆனால் இப்போ தான் எழுத்தாளர்களுக்கு 10,000 20,000 கொடுக்குறாங்க. கொஞ்ச நாளில் இவங்க அந்த பேச்சாளர்கள்லாம் காலி பண்ணிடுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை. இவங்க அங்கே போயிடுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு 5,000 கூட கொடுக்க மாட்டாங்க பேச்சாளர்களுக்கு. அது மாதிரி ஒரு பீரியட் வரப்போகுது. அது தெரியாது தான் இவங்க பேசுனுங்கிறாங்க. ரைட்டர் பேசுவான், அப்புறம் அவன் ரொம்ப ஸ்திரமான இடத்த அடைஞ்சிருவான்.
ம்.
அப்படிலாம் நடக்குது. அப்புறம் இது இல்லாமல் பப்ளிஷர் கூப்பிட்டு உன் புக்கு 80,000 ரூபாய்க்கு விற்றுக்குது, 3 லட்சத்துக்கு விற்றுக்குது, இந்த உனக்கு 30,000 ராயல்ட்டி, எவ்வளோ பெரிய.
ம்.
அப்படி தான் சார் போவோம். புலி மாதிரி பாயா சார் இலக்கியம், பூனை மாதிரி பதுங்கி பதுங்கி தான் சார் வரும்.
சார், நீங்க ஒரு எழுத்தாளர், கதை சொல்லி, ஒரு நடிகர், இந்த மூணுல உங்களை ரொம்ப பிடிச்சது எது உங்களுக்கு?
நான் பல இன்டர்வியூலேயே மாற்றி மாற்றி சொல்ல முடியாதுல்ல, ஒரே விஷயம் தானே சொல்லணும். ஏய் அன்னைக்கு அப்படி சொன்னா இல்லைன்ட்டாங்களே. ஆனால் இதை மூணுத்தை விட எனக்கு இன்னொரு கேரக்டர் இருக்குது, அது வந்து இந்த விவசாயி, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். செகண்டு இடம் வந்து எழுத்தாளர்.
எழுத்தாளர்.
அப்புறம் மூணாவது இடம் வந்து கதை சொல்லி. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, எழுத்தாளனுக்கு தான் பெரிய இடம் இந்த உலகத்தில், கதை சொல்லிக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
அப்படிக்காகலாம் நான் சொல்லலை, எனக்கு அதான் பிடிக்குது, அதனால சொல்கிறேன்.
ம். ம்.
யாருன்னா இதில் நான் ஏதோ ஒரு கிரெடிட் அடைய போகிறேன்னு யாருன்னு நினச்சாங்கன்னா கதை சொல்லி தான், அப்படி கூட வச்சுக்கலாம்.
கதை சொல்லி ஆகணும்னு விரும்புறவங்க என்னென்ன மாதிரி அவங்க வந்து கத்துக்கணும்?
கதை சொல்லி ஆகணும் அப்படின்னு ஒருத்தன் முடிவு பண்ணிட்டான்னா அவன் எதையுமே கற்றுக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
இல்லை உண்மையிலே. ஏன்னா எதையா கற்றுக்கினான்னா அவன் கான்சியஸ் ஆகிடுவான்.
ம்.
நான் இப்போ நிறைய பேரை பார்க்குறேன், நிறைய பேர் கதை சொல்கிறேன், என்னாலே 10 நிமிஷம் அதை கேட்க முடியல. உண்டு மட்டும் கேட்க முடியுதா அப்படின்னா அது நீங்கள் தான் சொல்லணும்.
<laughs>
அப்படி சொல்லலை. அது என்னன்னா நீங்கள் கான்சியஸ் ஆயிடுறீங்க.
ம்.
ஒரு ஊரில் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்கல்ல, அதுவே ரொம்ப செயற்கையாக இருக்குது, அது தேவையில்லை. அப்புறம் நீங்கள் உங்கள் இயல்புல அதை சொன்னால் போதும்.
ம்.
உங்களுக்கு ஒரு இயல்பு இருக்குல்ல, அந்த இயல்பு இப்போ நான் பேசுகிறேன்ல, நான் பேசுகிறது தான் என் இயல்பு. நீங்கள் கேமராவை மடக்கி வச்சிட்டாலும் நான் இப்படி தான் பேசுவேன், வேறு பேச்சு கிடையாது நம்மளுக்கு.
ஆமா.
அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இருக்கலாம். நம்ம இந்த ஆர்ஜிஎஸ்லாம் பார்க்குறோம்ல, அப்புறம் இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குறாங்கல்ல, அது எவ்வளோ எரிச்சலாகுது. அவங்க ஏதோ ஒரு டோனுக்கு போகிறாங்கல்ல,
கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலா இருக்க
டெம்ப்ளேட் ஆயிருச்சு.
பயங்கர ஆர்டிஃபிஷியலாக இருக்குது.
மாதிரி இருக்கும்.
அதெல்லாம் இல்லாமல் நம்ம இயல்பில் இருக்கலாம். அப்புறம் கதையை இப்போ நேற்று நான் வந்து நரனுடைய வாரணாசி கதை சொன்னேன்.
ம் ம்
I think நான் 3வது முறையாக அந்த கதையை சொல்கிறேன். அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் ஒரு தடவை சொன்னேன், அப்புறம் வேறு எங்கேயும் சொல்கிறேன்.
ம்.
நேற்று சொன்ன வெர்ஷன் முழுக்க முழுக்க வேறு,
ம்.
ம் ம் ம்
நான் ஏற்கனவே சொன்ன வெர்ஷன் கிடையாது. இப்போ நரன் வந்து இன்றைக்கி ஒரு பதிவு எழுதுகிறார்.
ம்.
பவா வந்து நேற்று என் கதையை சொன்னார். எல்லா ரைட்டர்ஸுமே அவங்கள முன்னிறுத்திக்கணும்னு தான் விரும்புவாங்க, அவர் மட்டும்தான் மற்றவங்கள முன்னிறுத்துறாரு. எனக்கு அதெல்லாம் தெரில, எனக்கு அந்த கதை பிடிச்சிருந்துச்சு சொல்கிறேன்.
ம்.
ஆனால் ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் அந்த கதை வேற ஒன்றா மாறும். அதுதான் ஒரு ஸ்டோரி டெல்லர்னுடைய கிரியேஷனுக்கு உதாரணம்.
ம்.
நீங்கள் அதில் இருக்கிறத அப்படியே சொன்னீங்கன்னா அது ஒரு கேமரா உங்களோட அழகாக சொல்லிடும், ஒரு மிஷின் உங்களோட அழகாக சொல்லிடும்.
ம் ம்
அது தேவையில்லை, அது கிரியேட்டர் தேவையில்லை. நான் வந்து வாரணாசி வந்து எனக்கு பூரணியினுடைய பார்வையிலேருந்து ஒரு தடவை சொல்லுவேன், அந்த இறந்து போனவனுடைய பார்வையிலேருந்து ஒரு தடவை சொல்லுவேன். இவங்க ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ண பாலாரமணின்னு ஒரு பையன் இருப்பான், பாலாமணின்னு, அவன் பார்வையிலேருந்து ஒரு தடவை சொல்லுவேன். அந்த டிரைவர் ஒருத்தர் இருப்பான் அதில் நடராஜன், அவன் பார்வையிலேருந்து ஒரு 4 தடவை அதே கதையை 4 வெர்ஷனாக ஒரு ரைட்டரால் சொல்ல முடியும்.
ம்.
4 முறையும் உங்களை அதை ஈர்க்கணும். 4 முறை வச்சு நீங்கள் ஒன்று ஒன்றா கம்பேர் பண்ணிக்கலாம். இதில் எல்லாத்தோட பெஸ்ட்டு வெர்ஷன் அந்த பொண்ணு பார்வையில் சொன்னது தான் சொல்லணும். அதுதான் ஒரு கிரியேட்டருக்கான அடையாளம்.
ம்.
அதை விட்டுட்டு நீங்கள் அதில் மூச்சு விட்டான்னா, நீங்கள் மூச்சு விட்டு காமிச்சிங்கன்னா அது ரொம்ப இதுவாகிடும்.
அது நோக்கமும் வந்து ஒரு நல்ல கதை சொல்லியா அப்படிங்கறத தீர்மானிக்குமா சார்? என்ன காரணத்துக்காக அவர் கதை சொல்றாரு அப்படிங்கறது முக்கியமா?
அது நீங்கள் தீர்மானிக்கலாம் வேணாம், கொஞ்ச நாளில் தெரிஞ்சு எக்ஸ்போஸ் ஆகிடுவீங்க. நீங்கள் எதுக்காக கதை சொல்ல வந்துக்கிறீங்க, உங்களுக்கு என்ன வேணும் இந்த சமூகத்திலிருந்து எல்லாமே உங்களுக்கு லைஃப் சொல்லி கொடுத்துரும்.
ம். ம். ம்.
அப்புறம் கேமரா காட்டி கொடுத்துரும், உள்ளொலி காட்டி கொடுத்துரும்.
ம். ம்.
நம்ம சமூகத்துல கதை சொல்லிங்க ரொம்ப குறைவா இருக்காங்களா?
ஆமாம், நான் எப்படி உருவானேனே எனக்கு தெரில உண்மையிலேயே. நான் பல ஆண்டு காலமாக கதைகளை எல்லாரும் சொல்லின்னு இருந்தேன். அப்புறம் மைக்கில் சொல்ல ஆரம்பிச்சது, இப்போ கேமரா முன்னாடி சொல்ல ஆரம்பிச்சுக்கிறேன், அவ்வளோதான்.
ம்.
கீரா நல்லா கதை சொல்லுவாருன்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு கீரா ரொம்ப அழகாக கதை சொல்லுவாருன்னு சொல்லுவாங்க, நானும் கேட்டிருக்கேன்.
ம்.
அப்புறம் வேலராமூர்த்தி,
ம் ம்
ம்.
அந்த பழைய வேலராமூர்த்தி, இப்போ வர வேலராமூர்த்தி இல்லை, அவர் பிரமாதமாக கதை சொல்லுவார். எங்கள் கிணத்துக்குள்ளே இருந்தெல்லாம் கதை சொல்லிக்கிறாரு.
ஆ.
அவரு ரொம்ப நல்லா கதை சொல்லுவார். எஸ்ரா நல்லா கதை சொல்கிறாரு.
ம்.
ம் ம்
ரஷ்யன் கதைகள்லாம் பிரமாதமாக சொல்கிறாரு.
ஆமா.
கதையே சொல்ல வராதவர் யார் சார் தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது ஜெயமோகன்.
ம்
ம்.
நீங்கள் ஜெயமோகனுடைய ஸ்பீச் கேளுங்க, ஒரு கதையை கூட அவர் வந்து பெஸ்ட்டாக சொல்ல மாட்டார். ஏன்னா பெஸ்ட்டாக எழுதிடுறாரு, பெஸ்ட்டாக சொல்ல முடியாது.
ம். ஆ. ம்.
அது சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன் சொல்லணும் அவர் பெஸ்ட்டாக?
ம்.
அதான்
இது என்ன சார் ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒன்று இருக்கு.
இந்த மாதிரி ரெண்டு கட்டிக்கிறேன் நான். என்னென்னா ஸ்விம்மிங் பூல் கிடையாது. எனக்கு இந்த ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கப்படுற எதுவுமே பிடிக்காது. இது வந்து பம்ப் செட்டு குளியல்.
ம்.
இந்த அங்கே ஒரு தொட்டிக்குது இல்லை, அதில் சின்னதாக ஒருத்தர் தான் குளிக்கிறாங்க.
ம் ம்
இங்கே நிறைய பேர் ஃபேமிலியோடு வராங்க, ஃப்ரெண்ட்ஸோடு வராங்க. அவங்க ஒரு 6 பேர் 7 பேர் குளிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படின்னு தான் கட்டினேன். இது நீங்கள் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வயலுக்கு தண்ணி பாயணும்.
ம்.
இந்த தண்ணி இந்த தொட்டியில் விழுந்து கீழே பாயுது.
ம்.
மற்றபடி இதில் வேறு எந்த டிஸ்டர்பன்ஸுமே கிடையாது.
ம் ம்
கிடையாது.
நீங்கள் எத்தனை பேர் வேணால் இதில் குளிச்சுக்கலாம், அவ்வளோதான்.
குளிக்கலாமா சார்?
ஆமாம், தாராளமாக இப்போ நீங்கள் தாராளமாக குளிக்கலாம். அப்படியே விழுந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். நீங்கள் 3 மணி நேரம் 4 மணி நேரம் குளிக்கலாம்.
ம்.
குளிச்சிடலாமா சார்?
குளிச்சு, ஆமாம், நீங்கள் குளிச்சு அப்படியே தண்ணி வந்து அதில் போயிடும்.
சிறப்பு சார்.
இதெல்லாம் பல பல ஆண்டுகள் ஆகுது. ஊர்ல கிராமத்துல இருந்தப்ப சார்
ஆமாம், அப்படியே சட்டை பேண்ட்டை கேட்டுங்க, ஆரம்பிக்கலாம். நல்லா இருந்துச்சு எனக்கு. முத முத நீங்கள் வந்தப்போ என்னடா இன்டர்வியூ கொடுத்து என்னடா ஆக போகுதுன்னு தோணுச்சு. அப்புறம் ஏதோ ஒரு சிபி நியாஸ் இவங்கெல்லாம் பார்த்தோன்னே ஒரு பயங்கர உற்சாகமாயிடுச்சு. நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப திருப்தியான ஒரு நேர்காணலாக வந்துச்சு. ரொம்ப நன்றி.
எங்களுக்கு ரொம்ப நன்றி சார். ஏன்னா அரை மணி நேரம் கேட்டு 3 மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, 3 மணி நேரம் டைம் எடுத்துக்கிட்டோம்.
ஓஹோ,
ம்.
Thank you sir. ஏன்னா பேச பேச இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துட்டு டைம் போனதே தெரியல.
நன்றி,
இப்பதான் வந்து டைம் செக் பண்ணி பாக்குறப்ப 3 மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு.
ம்.
நன்றி சார், ரொம்ப நன்றி.
சூப்பர் சார், நன்றி
சந்தோஷம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
அப்படியே இப்போ சட்டையெல்லாம் கேட்டுங்க, உள்ள குதிங்க.
உண்மையாவா சார்?
சீரியஸாக தாங்க சொல்கிறேன், ஏங்க விளையாட்டு?
அப்படி நான் வந்து குளிச்சிடலாம்.
நான் டவல் கவல்லாம் எடுத்துன்னு கூட சொல்கிறேன்.